அல்ஹம்துலில்லா, எல்லாரும் அவங்களுடைய ரமதான் நோன்புலேருந்து, துவாலேருந்து, திக்கர்லேருந்து, தொழுகையிலேருந்து, தராவை தொழுகையிலேருந்து எல்லா விதத்துலேயும் பிஸியாக இருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படி தான் இருக்கணும். பிஸியாக நம்மளால் முடிஞ்ச அளவு நல்ல நிறையா துவாக்கள், திக்கர்கள், அமல்கள் அப்படின்ற நிறைய நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரமதான் மாதம் நமக்கு இருக்குது. நம்மளுடைய பாவங்கள் எத்தனை கூடிய பாவங்கள் இருந்தாலும் அது அத்தனையும் மன்னிக்கக்கூடிய அந்த தருணமாக இந்த மாதங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஒரு குட்டி தலைப்பு என்னென்னா, நம்ம கூட எப்போவுமே ஒருத்தவங்க கூட இருந்தாங்கன்னா அவங்க அருமை நமக்கு தெரியாது. ஆனால் திடீர்னு அவங்க இல்லைன்னா, அப்பா அவங்களால தான் நம்ம உலகமே சுற்றிட்டு இருந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஸோ சில நேரங்களில் நம்ம கூடவே இருக்கிறவங்களுடைய அருமையை வந்து அவங்க இல்லாதப்போ தான் புரிஞ்சுக்குவோம். ஆனால் ஒரு அடி நம்ம ஒரு ஸ்டெப் கிட்ட எடுத்து போய் அவங்க இருக்கிறப்பவே அதனுடைய அருமையை புரிஞ்சு அதுக்காண்டி அவங்களுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடிய, அதை கொடுத்த அல்லாவுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னா அது எவ்வளோ அழகாக இருக்க பாருங்களேன். ஸோ இந்த 30 நாட்கள்லையும் அல்லாஹ் கொடுத்த விஷயங்கள் ரொம்ப நம்ம லைஃப்பில் ஒன்றோடு ஒன்று இணைந்து நம்ம அதை மறந்து நம்மளுடைய இந்த வாழ்க்கையுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியில் ஓடக்கூடியவர்களாக இருந்தாலும் ஒரு சில தருணங்கள், ஒரு சில நொடிகள் எடுத்து நம்ம அதை நினச்சி பார்த்து அதுக்காண்டி நன்றி செலுத்தி அதுக்காண்டி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்குறதுல ஒரு அழகு இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு குட்டி கதை. அயான் அப்படின்ற ஒரு பையன் இருந்தான். ஓகேங்களா? ஒரு கிராமத்தில் தான். அவனுடைய அம்மா, அவங்க பேர் வந்து சல்மா. டெய்லியும் காலையில் எந்திரிச்சு ரொம்ப தூரம் நடந்து போய் ஒரு கிணத்துல இருந்து தான் அவங்க வந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து அந்த பையன், குட்டி பையன் டெய்லியும் பார்க்குறான். அவங்க அம்மா காலையில் எந்திரிச்சு போகிறாங்க, ரொம்ப தூரம் போகிறாங்க, குடத்தில் தண்ணி பிடிச்சிட்டு வந்து வீட்டில் வைக்கிறாங்க. அந்த தண்ணியில் தான் அவனுடைய முழு நாளுமே வந்து செலவு செஞ்சாகணும். ஓகேங்களா? ஸோ கொஞ்ச நாள் என்னாச்சு, சம்மர் சீசன் வந்துடுச்சு, வெயில் காலம் வந்துடுச்சு. ஸோ கிணத்துல இருக்க தண்ணியெலாம் வற்றி போயிடுச்சு, தண்ணி இல்லை. அவங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு மழை தான். ஏன்னா இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு ஸ்டோரியாக பாருங்கள். ஓகேங்களா? மழை வந்தால் தான் அவங்களுக்கு தண்ணின்ற அந்த தருணம். ஸோ ஒரு வாரம் போச்சு, 2 வாரம் போச்சு. எல்லோரும் வந்து மழைக்காண்டி அல்லா கிட்ட துவா கேட்டுட்ருக்காங்க அந்த வில்லேஜில் இருக்கவங்க எல்லாம். ஒரு நாள் அழகாக வானத்திலேருந்து சிறு சிறு துளியாக வந்து மழை பொழியுது. ஸோ அந்த அயான்ற அந்த குட்டி பையன் வந்து 2 கையை கூட்டி அந்த துவா செய்கிற மாதிரி அந்த மழையோடைய அந்த நீரை வந்து உணர்ந்து பார்த்து அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்கிறான். ஸோ இப்போ இந்த 2025க்கு வருவோம். நம்ம எல்லோரும் அப்பார்ட்மெண்ட் ஸ்டைல் வீட்டில் இருக்கோம். அப்படியே பட்டன் தட்டினோடனே தண்ணி நமக்கு வேகமாக வருது. பாத்ரூம் போனால் ஷவர் சூப்பராக தண்ணி கொட்டுது. நமக்கு எங்கே போனாலும் தண்ணீர் வசதி அப்படின்றது அப்படி நம்ம நினச்சோடனே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வசதியாக இருக்குது. ஸோ நம்ம வாழ்க்கையில் தண்ணீர்ன்ற ஒரு அருமை, ஒரு பிளெஸ்ஸிங்ஸ், ஓகேங்களா, அது வந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நிறைய நம்ம கூடவே இருக்கிறதுனால அதனுடைய அருமையை நம்ம மறந்துடக்கூடாது. இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரலும் நோன்பு நோர்த்து அந்த நோன்பு முடிக்கக்கூடிய அந்த தருணத்தில் கஜூர் கழித்து முதல்ல நம்மளுடைய கண் என்ன தேடுது? தண்ணியா, தண்ணி தான் வேணும் என்னோடய தொண்டை அப்போ தான் வந்து சில்லுன்னு ஆகுது. ஸோ தண்ணீர்ன்றது நம்ம குடிக்கக்கூடியதாகட்டும், சமைக்கக்கூடியதாகட்டும், குளிக்கக்கூடியதாகட்டும், எந்த வகையில் நம்ம யூஸ் பண்ணக்கூடியதாக இருந்தாலும் அந்த தண்ணீர் அல்லாஹ் கொடுத்த தண்ணீர், அது வந்து நம்ம வந்து அழகான முறையில் யூஸ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை வேஸ்ட் பண்ணாமல் அது வந்து அது நம்மளுடைய அருள் அப்படின்றத என்றைக்கும் மறக்காமல், அப்படி மறந்தால் கூட ஜல்தி நினைவு கூர்ந்து அதை நம்ம வந்து சரியான முறையில் செலவு செய்வோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து தண்ணீர்ன்றது அல்லாஹ்வுடைய ஒரு அருட்கொடை. ஓகேங்களா? அதை நம்ம ஒரு சாதாரணமாக நினச்சிட்டு வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அது ஒரு அபூர்வமாக நினச்சி அதை நம்ம நல்லா யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.